ஹே ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு சூப்பரான ஒரு ஹாரர் மூவி எடுத்து வந்திருக்கேன். இந்த படம் 10ல் 8 பேருக்கு மட்டும்தான் புரியும், மீதி 2 பேருக்கு சுத்தமாக புரியாது. அதனால இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கதையோட ஒன்லைன் சொல்கிறேன். ஒரு காட்டுக்குள்ள ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்கு. பட் ஏன்னா அந்த ஹோட்டலுக்கு வெளியூர் ஆட்கள் யார் தங்க போனாலும் அவங்க மர்மமான முறையில இறந்துடுறாங்க. பட் ஏன்னா உள்ளூர்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு சபிக்கப்பட்ட ஹோட்டல். அந்த ஹோட்டலுக்கு யார் போனாலும் அவங்க மர்மமான முறையில ஆவிக்களால இறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உள்ளூர்காரங்களால பேசப்படுது. பட் ஏன்னா இதெல்லாம் தெரியாத வெளியூர் ஆட்கள் அந்த ஹோட்டலுக்கு தங்க போனா அவங்களும் சில நாட்கள்ல இறந்துடுறாங்க. பட் இதுக்கெல்லாம் காரணம் அந்த ஹோட்டலோட ஓனர் த மெலோடிங்கிற லேடி தாங்க. இவளுக்கு சின்ன வயசுல ஒரு சூனியக்காரி கிளவி ஏதோ ஒரு சாபத்தை விட்டுருக்கா. அந்த சாபம் இந்த ஹோட்டலையும் தாக்கிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இங்க ஹோட்டலுக்கு வந்தவங்க தப்பிச்சு போனாங்களா இல்லைன்னா அவங்க எப்படி இறந்தாங்கன்னு சொல்லிட்டு இந்த படத்துல சூப்பரா எடுத்து வைப்பாங்க. படத்தோட பேரு மோட்டல் மெலோடி. நீங்க என்ன நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்களா, உங்கள் பொண்ணானே கையால இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. யாராச்சும் இன்ஸ்டாகிராம் டெலிகிராம் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணதுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த வீடியோ பொறுத்த முடியாது ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுருவீங்கன்னு நம்புறேன். வாங்க நம்ம டைரக்டா அந்த லேடியை பார்க்க போகலாம். இந்த படம் ஸ்டார்ட் ஆகிற காலகட்டம் என்னன்னா 1997 தாங்க. ஒரு போலீஸ்காரா ஒரு ஹோட்டலுக்கு முன்னாடி போய் நின்றுட்டு, என்ன இது ஹோட்டல் மாட்டின்னு இருக்கு, நம்ம கிட்ட கேப்டன் ஹோட்டல் மெலோடி தானே சொன்னாரு சொல்லிட்டு இந்த போலீஸ்காரன் அந்த ஹோட்டலுக்குள்ள போக அந்த இடத்துல யாருமே இல்லை. இவன் கேப்டனுக்கு சார் நான் லொகேஷனுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் பண்றான். பட் ஏன்னா அந்த இடத்துல ஒரு டிராயிங் இருக்கு. அந்த டிராயிங்ல ஒரு லேடி துணியை தைக்கிற மாதிரி இருக்கு. பட் ஏன்னா அந்த துணியை தைக்கிறது ஒரிஜினலா தைக்கிற மாதிரி இருக்கு. அதுல இருந்து ரத்தம் தெரிக்கிறத பார்த்தா இந்த போலீஸ்காரனும் ஐயோ இந்த இடத்துல நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு ஒரு கதவை திறக்கிறா. அந்த இடத்துல ஒரு பேய் டிவியை பார்த்துட்டு உட்காந்துருக்க மாதிரி இவனும் பயந்துக்கிட்டு ஐயோ நம்ம இந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போக வருவான். பட் ஏன்னா அந்த இடத்துக்கு ஒரு லேடி வந்து இந்த போலீஸ்காரனை கொடாலியிலே வச்சு சாவடிச்சிடுறான். நான் சொல்லட்டா, இந்த லேடி தாங்க மெலோடி. இவளாலதான் கதையை உருவாச்சு. இவ தான் நம்ம மெயின் கேரக்டர். இவ என்ன சொல்றானா, சரி ஓகே இது நான் எப்படி இந்த கதையை உங்ககிட்ட சொல்றதுன்னு சொல்லிட்டு இவ பேசுற மாதிரி நமக்கு சொல்லியிருப்பாங்க. அப்படியே 7 நாளுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு காட்டுறாங்க. இந்த ஹோட்டலை தேடி ஒரு 3 பேர் வந்திருக்காங்க. அவங்க ஒரு ஃபேமிலி போல இருக்கு. அம்மா அப்பா பையன், இவங்க 3 பேரையும் நாம இப்படியே கூப்பிடலாம். இவங்க 3 பேரும் காரை விட்டு இறங்கி கீழே நிக்க அந்த சின்ன பையன் அவங்க வீட்டை பார்த்தா அந்த கூரையில ஏதோ ஒரு விசித்திரமான ஒரு உருவம் நிக்கிறத பார்த்தா இவனும் பயந்துகிட்டே திருப்பிட்டே அந்த ஹோட்டலுக்குள்ள போறான். ஹோட்டலுக்குள்ள போனோன்னா ஒருத்தவன் குள்ளமா இருக்கான். அவன் சரி ஓகே உங்க பேர் என்ன, நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல சார் நாங்க வேற ஹோட்டலில் தங்கலாம் தான் போகணும், பட் ஆனா அந்த ஹோட்டல் ஃபுல்லா புக் ஆயிடுச்சு, வர வழியில இந்த ஹோட்டலில் பார்த்தோம், அதனால தான் நாங்கள் இந்த வந்தோம் அப்படின்னு சொல்ல அவரு சரி உங்க பேரெல்லாம் சொல்லுங்க சொல்லிட்டு நோட் பண்ணிட்டு இருக்கும்போது பொண்டாட்டிக்காரி என்ன பண்ணுவானா, பக்கத்துல இருந்த அந்த டிராயிங்ஸ் பெயிண்டிங் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த குள்ளமா உள்ளவன் சொல்லுவான், அது எங்க மேடம் மெலோடியோட அம்மா அங்க பல நாட்கள் முன்னாடி இறந்துட்டாங்க, சரி ஓகே, உங்க அம்மா நல்லா இருக்காங்களா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குள்ளவன் கேட்க, அதே நேரத்துல புருஷங்காரன் சொல்றான், இல்ல அவங்க அம்மா இறந்துட்டாங்க, அவங்களோட ஃபுல்னருக்கு தான் நாங்கள் இப்போ போயிட்டு வரோம், அவங்க நல்லபடியா ஆத்மா சாந்தி அடையட்டும் வேண்டிக்கிறோம் சொல்லிட்டு சரி ஓகே சாவி கொடுங்க சொல்லிட்டு இவன் வாங்க போக அங்க உள்ள குள்ளவனும் இல்ல ஒரு நிமிஷம் இருங்க சார், இந்த ஹோட்டலுக்கு யார் புதுசா கெஸ்ட் வந்தாலும் எங்க ஓனர் மெலோடி ஒரு டீ கொடுத்து வரவேற்பாங்க, நம்ம அப்ப அங்கதான் போறோம்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் அந்த இடத்துக்கு போக ஆரம்பிக்க இந்த சின்ன பையனுக்கு மட்டும் ஒரு விஷுவல் தெரியுது. ஒரு வயசான லேடி குச்சியை வச்சு நடந்து போற மாதிரி ஒரு மாய பின்பம் இவனுக்கு தோன்றுது. பட் ஏன்னா இது யாருமே மற்றவங்களுக்கு தெரியல. டைரக்டா அந்த மெலோடியோட ரூமுக்கு தான் போறாங்க. அந்த மெலோடி அந்த இடத்துல தாங்க சிகரெட் அடிச்சு உட்காந்துருக்கும் போது இந்த சின்ன பையன் பக்கத்துல இருந்த ஒரு பொம்மையை தூக்க இதை பார்த்து அம்மா கரியும் அதெல்லாம் எடுக்காதப்பா அப்படின்னு சொல்ல அந்த சின்ன பையனும் இல்லம்மா அந்த பொம்மை என் பேரை சொல்லி கூப்பிட்டுது ஜெம்மின்னு சொன்னதுமா அப்படின்னு சொல்ல பக்கத்துல இந்த மெலடி லேடியும் அந்த பொம்மை உனக்கு வேணும்னா வச்சுக்கோன்னு சொல்ல சரி ஓகே அந்த பொம்மையை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்க, நீ மட்டும் எதுக்கு பயப்பட மாட்ற, உனக்கு அந்த பொம்மையை பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்ல ஆமா அந்த பொம்மை என்கிட்ட சில விஷயங்கள் சொன்னது, என்ன பாக்குறதுக்கு உங்க பையன் மாதிரி இருக்குன்னு சொன்னுச்சு, அது உண்மையா சொல்லி கேட்க ஆமா என் பையனும் ஒன்ன மாதிரி தான் சின்ன பையன் தான் அப்படின்னு சொல்ல சரி ஓகே உங்க பையனை கூப்பிடுங்களா, என் பையன் கூட கொஞ்சம் நேரம் விளையாடுவான்ல அப்படின்னு சொல்லிட்டு அம்மாக்கறி கேட்க இதை பார்த்து அந்த மெல்லடிக்கு ஒரு விஷுவல் ஒன்று வருது. அதுல சில பேர் இவனோட புள்ளியை கொண்டு கடத்திட்டு போயிட்டு என்னமோ ஒன்று விஷயம் பண்றாங்க. பட் என்ன ரியல் டைம்ல அந்த மெல்லடி லேடி சொல்றா, இதாட்ட நமக்கு பிடிச்சவங்க ஒரு கட்டத்துல இல்லாம போயிட்டாங்கன்னா எவ்வளவு மனவலி ஏற்படும் அது உங்களுக்கு நல்லா புரியும். இப்ப கூட அவங்க அம்மா இறந்து போனாங்களே அப்ப சொல்லிட்டு அம்மா கறி கேட்க ஆமா எங்க அம்மா நல்லபடியா தான் இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த மெல்ல லேடி ஒரு வார்த்தையை சொல்லுவா, அப்படிதான் உங்ககிட்ட சொன்னாங்களா, நிறைய பேர்கள் அப்படிதான் நடந்துக்கிறாங்க, பட் ஏன்னா உள்ள உள்ள குற்ற உணர்ச்சியை மறந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது இந்த அம்மாக்கரியும் இல்ல எங்க அம்மா நல்ல விதமா தான் அமைதியா தான் தூங்கும் போதே இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த அம்மாக்கறி சைட்ல இருந்து ஒரு ஆவி வரும் பாருங்க, செம பயங்கரமான ஆவி. இதை பார்த்த மெல்லடியும் சரி ஓகே நீங்க போயிட்டு உங்க ரூம்ல ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு இந்த ஃபேமிலியை அமைச்சு விட்டதுக்கு அப்புறம் அங்க உள்ள அந்த பொம்மை கிட்ட நீங்க மேல ஒரு கண்ணு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு இந்த மெலோலி லேடி அந்த பொம்மையை பார்த்து சொல்ல இவங்க எல்லாருமே அந்த ரூமுக்கு போறாங்க. ரூம்ல போயிட்டு கதறி கதறி அழுவ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு விஷயத்த சொல்றா, இதாட்டா எங்க அம்மாவை நர்சிங் ஹோம்ல சேர்த்துக்கவே கூடாது, அவங்க ரொம்ப அந்த இடத்துல கஷ்டப்பட்டு இருப்பாங்க, நான் அவங்கள தனியா விட்டுருக்க கூடாது, என் கூடயே வச்சிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்ல புருஷன்காரனும் என்னம்மா பண்றது, நீ நான் தானே சேர்ந்து முடிவு எடுத்தோம் அவங்கள நர்சிங் ஹோம்ல சேர்த்துக்க, பட் ஏன்னா அவங்களோட உடல்நிலையும் அப்படிதான் இருந்துச்சு, நம்மளால பாத்துக்க முடியாத காரணத்துல தானே அவங்கள நம்ம அந்த இடத்துல விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு அன்னைக்கு நைட்டு தூங்குறாங்க. பட் ஆனா அன்னைக்கு நைட்டு செமையான மழை பெய்ய ஆரம்பிக்குது. இந்த சின்ன பையனுக்கு மட்டும் டக்குன்னு முழிச்சு பார்த்தா அந்த இடத்துல அந்த சேர் மட்டும் ஆடிட்டு இருக்கு பாருங்க. இதை பார்த்தா அந்த சின்ன பையனும் நீங்க இறந்துட்டீங்க தானே சொன்னாங்க பாட்டி, நீங்க எப்படி உயிரோட இருக்கீங்க அப்படின்னு சொல்ல திரும்பி பார்த்தா தான் தெரியும் அந்த ஆவி யாரு தெரியுமா, இந்த பையனோட பாட்டி தாங்க. அவ சொல்லுவா, எப்படிதான் அவங்கிட்ட சொன்னாங்களா, என்னால பார்க்க முடியல, என்னால காது கொடுத்து கேட்க முடியல என்னை எல்லாரும் விட்டுட்டு போயிட்டீங்களா, நான் துடி துடிச்சு இறந்து போனேன், என்ன எல்லாரும் மறந்தவங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையனை பயமுறுத்த அந்த சின்ன பையனும் பயந்துகிட்டு பாத்ரூம் போயிட்டு பதுங்கி இருக்கும்போது டக்குன்னு டோர்ல ஒரு கத்தி சொருவும் பாருங்க. இதை பார்த்த இந்த சின்ன பையனும் என்னென்ன விட்டுடுங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு பின்னாடி போக, பட் ஏன்னா பின்னாடி இருந்து ஒரு கபோர்டு வழியா அந்த பாட்டியோட ஆவி வந்து இந்த சின்ன பையனை அந்த கபோர்டுக்குள்ள தூக்கிட்டு போட, இந்த நேரத்துல இந்த சத்தத்தை கேட்டா அம்மா கரியோ பக்கத்துல பையனை பார்த்தா பையன் இருக்க மாட்டான். புருஷன்காரனை எழுப்புனா அவனும் சம துக்கம். ஒரு கட்டத்துல இவளும் அங்க உள்ள பாத்ரூம்குள்ள போனா அந்த இடத்துல அந்த பொம்மை மட்டுமே கிடைக்குமா. இதை பார்த்தா அவளும் டக்குனு கீழே நடக்கும்போது அந்த இடத்துல அந்த கண்ணாடி துண்டுகள் உடஞ்சு போன கிளாஸ்லாம் இருக்கும். அது இவ காலில் ஏற டக்குன்னு திரும்பி பார்த்தா தான் தெரியும் இந்த டோர் தானா லாக் ஆகும் பாருங்க. இதை பார்த்த அம்மா கறிக்கு என்ன பண்றேன்னே தெரியாது. ஒரு கட்டத்துல அந்த கத்தி மட்டும் தனியா உருவ, அந்த உருவத்துல கத்திக்கு நடுவுல ஒரு கேப் ஒண்ணு இருக்குமா. அது வழியே பார்த்தா புள்ளக்காரன் ஜெம்மி என்ன பண்ணுவான் தெரியுமா, அந்த கத்தி எடுத்து அப்பங்காரனை குத்த போக இதை பார்த்த அம்மாக்கரையும் டே இப்படி பண்ணாதடா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருப்பா. பட் என்ன பக்கத்துல இருந்து ஒரு குரல் ஒண்ணு கேட்கும். அது அந்த பேயோட குரல் தாங்க. என்ன மட்டும் நீங்க அசால்ட்டா அப்படியே விட்டுட்டு போயிட்டீங்க, நான் சாவோட தானே எதிர்பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இந்த அம்மாக்காரியும் இல்லம்மா நான் உங்களை அப்படிலாம் நினைக்கவே இல்லை, எங்களால உங்க கூட இருக்கவே முடியல, அதனால நர்சிங் ஹோம்ல உங்களை விட்டுட்டு போனோம், உங்க கூட எப்பயுமே ஒரு துணைக்கு ஒரு ஆள் இருக்கும், அதனால தான் நம்ம அங்க விட்டுட்டு போனோம் அப்படின்னு சொல்ல. பட் இதே நேரத்துல அந்த பையன்காரன் அப்பங்காரனை சடக்கு சடக்குன்னு குத்தி சாவடிக்க அந்த கட்டத்துல கதவை உடச்சிக்கிட்டு நம்ம அம்மாக்காரி வெளில வந்து பார்த்தா புருஷங்காரன் இறந்துருப்பான். சைடுல புள்ளக்காரன் கத்திய வச்சு நிக்க, டேய் என்ன தாண்டா ஆச்சு, கண்ணை திறந்து பாருடா, நான் பேசுறது உனக்கு கேக்குதாடா அப்படின்னு சொல்லி கேட்க, பட் என்ன சைட்ல இருந்து அந்த பேய் ஒரு விஷயத்த சொல்லும் பாருங்க. உன் பிள்ளைக்கு காதும் கேட்காது கண்ணும் தெரியாது, அவனுக்கு என்ன மாதிரி ஆயிட்டான், நான் வேணும்னா உனக்கு ஒன்று சொல்லுறேன், உன் பையனை என் கூட அமுச்சு வச்சிரு, நான் அவனை நல்லபடியா பாத்துக்கிறேன், நீங்க என்ன பாத்துக்கிட்டா மாதிரி அப்படின்னு சொல்ல இந்த அம்மாக்காரியும் எதுக்குமா இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, பட் என்ன அந்த பேய் நீங்களும் என்னை இப்படி தானே நினைச்சீங்க, நான் சாவணும் தானே நினைச்சீங்க, உன் பையனை என் கூட கொடுத்துரு, நான் அவனை நல்லா பாத்துக்கிறேன், என்ன மாதிரியே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல. பட் ஏன்னா அம்மாக்காரிக்கு செம்ம டென்ஷன் ஆயிடும். ஒரு கட்டத்துல அம்மாக்காரி அந்த அம்மா பேய ஒத்தைக்க போவா பாருங்க. பட் ஏன்னா அந்த இடத்துல அந்த பேய் மறைஞ்சிரும். பக்கத்துல இருந்த ஜன்னலை உடச்சிக்கிட்டு இவ மாடியிலேருந்து கீழே விழுந்துருவா. அதோட மறுநாள் காலைல காட்டுறாங்க. இந்த ஹோட்டலோட அந்த ஓனர் மேலே லேடியோ அந்த குள்ள பையலோ இந்த ரூமுக்கு வந்து இந்த பையனை பார்க்க ரொம்ப பாவமா இருக்கு, இவன் அதுக்கு யூஸ் ஆவான் போல இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பையனோட உடம்பை எடுத்துட்டு போயிட்டு கீழே ஒரு அண்டர் கிரவுண்ட்ல ஒரு இடமே இருக்கு, அதுல இந்த பையனோட பிளட்டையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அம்மாக்காரிய உடம்பையும் அந்த அப்பாக்கார உடம்பையும் எரிச்சு சாம்பல் ஆக்குறாங்க. இதுக்கப்புறம் இந்த கதையை அந்த மேலே லேடி தாங்க சொல்லுவா. அதாவது என்ன சொல்றானா, எங்க அம்மா சபிக்கப்பட்டிருந்தாங்க, நான் ஒரு இருள் சூழ்ந்த நேரத்துல பிறந்த துரதிருஷ்டசாலி, அதனாலதான் நான் இப்படி இருக்கேன் த மெலோடி அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட கதையை அவங்கக்கிட்ட சொல்றேன். அதாவது 100 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா எங்க அம்மாவை விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த காலகட்டத்தில் எல்லாரும் அப்படிதான் இருந்தாங்க. பட் ஆனா இந்த ஒதுக்கப்பட்ட அந்த மனைவிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சமுதாயத்துல ஒதுக்கப்படுவாங்க. பட் ஏன்னா எங்க அம்மா அதை எதிர்த்து போராடணும்னு சொல்லிட்டு தன்னோட விதியை மாத்தி அமைக்கணும்னு சொல்லிட்டு சூனியக்காரி கிட்ட போயிட்டு இந்த வரத்தை கேட்டாங்க. அந்த சூனியக்காரியும் எங்க அம்மா கேட்ட வரத்தை கொடுத்தாங்க. பட் ஏன்னா எங்க அம்மா அதுக்கு பதிலாக என்ன கொடுத்தாங்கன்னா என்ன தான் கொடுத்தாங்க. பட் ஏன்னா எங்க அம்மாவுக்கு பிறக்க போற எல்லா குழந்தையும் இறந்து தான் பிறக்கும். பட் ஏன்னா அதே நம்பிக்கையில தான் எங்க அம்மாவும் இருந்தாங்க. பட் ஏன்னா அதுக்கு எதிர்மாறா நான் பிறந்தேன், நான் வாழ்ந்தேன். பட் ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட அந்த சூனியக்காரி லேடி எனக்கும் எங்க அம்மாவுக்கும் ஒரு சாபத்தை ஒன்று கொடுத்தாங்க. அதனால எங்களுக்கு ஒரு தீராத ஒரு நோய் உருவாச்சு. அந்த நோயை மற்ற எல்லா டாக்டர்ஸ்லையும் காட்டணும், எல்லாரும் கை விரிச்சிட்டாங்க. பட் ஏன்னா ஒரே ஒரு டாக்டர், த குஸ்னோ டாக்டர், அவரு எங்க அம்மாவை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப அதிர்ச்சி. அதுக்கு காரணம் அவரு எல்லாத்தையுமே சயின்ஸால மட்டும்தான் யூஸ் பண்ணுவாரு. அதனால எங்க அம்மாவை பார்த்த அவருக்கு பெரிய லக் கிடைச்ச மாதிரி எங்க அம்மாவை வச்சு ஏதாச்சும் ஒரு ரிசர்ச் பண்ணலாம்னு நினைச்சிருந்தாரு. பட் ஏன்னா அவரு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாரு. இதாட்டம் நைட்டு யாருக்கு தெரியாம வந்துருங்கன்னு சொன்னாரு. நாங்களும் அன்னைக்கு நைட்டு அந்த இடத்துக்கு போனோம். பட் ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட சில ஊர் மக்கள் அந்த கும்பல் கிட்ட மாட்டி விட்டுட்டாங்க. அந்த கும்பல் என்னதுன்னா இதாட்டம் யாராச்சும் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்கள கொன்றதுதான் அவங்களோட வேலை. எங்களை அவங்க கண்டுபிடிச்சி வந்தாங்க. பட் ஆனால் இதே நேரத்தில் என்னோட ஃப்ரெண்டு அந்த சூனியக்காரியோட பொண்ணு அவ எங்ககிட்ட எச்சரிக்கை கொடுக்க வந்தா. பட் ஏன்னா அதுக்கு முன்னாடி நாங்கள் அந்த டாக்டர் வீட்டுக்கு போனோம். அங்கே கதவை தட்டி பார்த்தோம், அந்த டாக்டர் வரல. பட் ஏன்னா அந்த இடத்துல யார் இருந்தான்னா அந்த பையன் தான் இருந்தான், அந்த டாக்டரோட பையன். பட் ஏன்னா அவனு கதவை திறக்கல. இதே நேரத்துல அந்த கும்பல் என்னையும் எங்க அம்மாவையும் பிடிச்சி தூக்கில மாட்டி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஃப்ளாஷ்பேக் கட் பண்ணிட்டு இந்த சைடு ரியல் டைம்ல இந்த மேலே லேடி தாங்க கதையை சொல்லி முடிக்கிறா. இதுக்கப்புறம் நான் தான் பேச போறேன். அதாவது இந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு ட்ரக் வந்து நிக்குது. அது எதுக்குன்னா இந்த ஃபேமிலியோட காரை எடுத்துட்டு போறதுக்கு தாங்க தோ பண்ணிட்டு எடுத்துட்டு போக. பட் ஏன்னா அங்கே உள்ள அந்த ரெண்டு பேரும் என்ன விஷயம் சொல்றாங்கன்னா, இந்த கார்ல நம்ம நிறைய கார் எடுத்துட்டு போயிருக்கோம். பட் ஏன்னா இந்த காரோட ஃபேமிலி இருக்காங்களே அவங்களாம் எப்படி போனாங்க எங்க போனாங்கன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியலடா. இந்த வீடு சபிக்கப்பட்ட வீடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பக்கத்துல உள்ளவன் இந்த தாடிக்காரன் ஒரு விஷயத்த சொல்லுவான். அதெல்லாம் நமக்கு எதுக்குடா, நம்ம இந்த காரை தூக்கிட்டு போயிட்டு நம்ம எடைக்கு போட்டு நம்ம காசு வாங்குறோம், இதெல்லாம் எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்காரன் கேட்க, தம்பிக்காரனு ஒன்று ஞாபகம் இருக்கா, இந்த வீட்டுக்கு வந்த இந்த காரோட ஓனர்ஸ்லாம் நிறைய காசு பணம் ஜுவல்லர்ஸ்லாம் வச்சிருப்பாங்க, அது எல்லாமே இந்த வீட்டுக்குள்ள தாங்க இருக்கும், நாம அதை போய் எடுத்துடலாம் அண்ணா அப்படின்னு சொல்ல இந்த அண்ணக்காரனுக்கு உள்ள ஆசையை தூண்டி விட அவனு சரி ஓகே இன்னைக்கு நைட்டு நம்ம வரலாம் சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல போக ஆரம்பிக்க, இதெல்லாம் பார்த்தா இந்த குள்ளவனும் அந்த மெழுகு லேடியும் எதுக்கு இவங்க ரொம்ப நேரம் இந்த இடத்துல இருந்தாங்க, ஏதாச்சும் வேணுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, பட் அந்த மெழுகு லேடியும் கொஞ்சம் விட்டா ரொம்ப இது பண்றானோ, நம்ம ரொம்ப காரை இவங்களை வச்சு தானே எடுத்துருக்கோம், இவங்களுக்கு சந்தேகம் வந்துடுச்சு ஆளை மாத்தணும் அப்படின்னு சொல்ல, பட் ஏன்னா அந்த மெழுகு லேடி அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல, எல்லாமே இந்த வீடே பார்த்து தொலைஞ்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அன்னைக்கு நைட்டு தான் காட்டுறாங்க. ஒரு பொண்ணும் ஒரு பையனும் இந்த ஹோட்டலை தேடி வந்துருக்காங்க. எதுக்குன்னா கஸ்டமர்ஸாக பண்ணுறதுக்கு தான் போல இருக்கு. உள்ள டேரெக்டாக போன உடனே அந்த குள்ளங்காரன் கேட்குறான், சரி ஓகே ரிசர்வேஷன் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ணலை சார், இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு மட்டும் தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லிட்டு உன் பேருக்கு சொல்ல போனால் அவனு டக்குன்னு வேற பேர் சொல்லிட்டு, இல்லை சார் என் பேர் ரேம்போன்னு சொல்லிட்டோம். உடனே இவனுக்கு கொஞ்சம் சந்தேகம் ஏற்படும். பட் ஏன்னா பின்னாடி அந்த பொண்ணுக்காரி இந்த ஹோட்டலை ஃபுல்லாக சுற்றி கித்தி பார்த்துட்டு அந்த டிராயிங்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்குமா. பட் ஏன்னா இந்த சைடு இந்த ரேம்பேன்றவன் ஒரு கேள்வி கேட்பான் அந்த குள்ளங்காரங்கிட்ட, சரி ஓகே சார் ஒரு 3 மணி நேரம்னா எவ்வளோ வாங்கிப்பாங்க, நாங்கள் மிட் நைட்டோட கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்ல, அந்த குள்ளக்காரனும் அப்படிலாம் எங்கிட்ட ஒன்றும் ஆப்ஷன் இல்லை சார், எப்படி இருந்தாலும் நாங்கள் கிளீன் பண்ணுறது ஒரே மாதிரி தான் க்ளீன் பண்ணுவோம், ஒரு நைட்டுனா ஒரு நைட்டு தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு சாவி வாங்க போனால் அந்த குள்ளவனும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், உங்களுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிக்கிறேன், யார் புது கெஸ்ட்டு வந்தாலும் எங்கள் ஹோட்டலோட ஓனர் த மெலோடி லேடி கிட்ட பார்த்துட்டு அவங்க டீ கொடுத்து வரவேற்பாங்க, அதுக்கப்புறம் தான் நீங்கள் உங்கள் ரூமுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் அந்த மெலோடி லேடிக்கு ரூமுக்குள்ளே விட்டுட்டு இவன் வெளில வந்துடுறான். பட் ஏன்னா அந்த உள்ளே போன இவங்க ரெண்டு பேரும் அந்த பொண்ணுக்காரி சொல்லுவா, உங்ககிட்ட நிறைய கலெக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்ல, பட் ஏன்னா இந்த மெலோடி லேடி ஆமாம் இது ஒரு 3 தலைமுறைகளா இந்த ஹோட்டல் கைமாறி வந்து இப்போ கடைசியில் என்கிட்ட இருக்கு, இப்போதைக்கு இந்த ஹோட்டலோட ஓனர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது இந்த மெலோடி லேடி ஒரு வார்த்தையை சொல்லும், உங்க ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்கு நீங்க லவ் பண்றீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்ல, பட் ஏன்னா உங்களுக்குள்ள எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்ல உடனே இவங்க ரெண்டு பேர் திரு திருன்னு முழிப்பாங்க பாருங்க. அப்பனா இந்த இடத்துக்கு நீங்க அதுக்கு தான் வந்திருக்கீங்க போல இருக்கு, அப்பனா ஒன்று புரிஞ்சுக்கோ, உன்னோட பரிபூர்ணமான உன்னோட உடம்ப ரேம்போக்கு அர்ப்பணிக்கிறேன்னா நீங்க கடைசி வரைக்கும் செத்தா கூட ஒன்னா தான் இருக்கணும், எவ்வளவு முதிர்ச்சி அடைஞ்சாலும் நீங்க ரெண்டு பேரையும் லவ் பண்ணிக்கிட்டு கை கொடுத்து தான் இறந்து போகணும், பட் ஏன்னா அது ரொம்ப கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இந்த பாய் ஃப்ரெண்டு எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நாங்கள் போய் ரெஸ்ட் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் போகும்போது பின்னாடி அந்த மெலோடி ஒரு நிமிஷம் இருங்க, நீங்கள் இந்த மிட் நைட்டுக்குள்ளே இந்த ஹோட்டலை விட்டு கிளம்பிடணும், அப்படி இல்லைன்னா உங்களோட ஃபீஸ் அதிகமாகும் அப்படின்னு சொல்ல இவங்க ரெண்டு பேரும் பயந்துக்கிட்டே அவங்களோட ரூமுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. பட் என்ன இந்த சைடு இந்த மெலோடி லேடி என்ன பண்ணுவோன்னா ஒரு பாட்டை போட்ட உடனே ஃப்ளாஷ்பேக்கு போயிடுவாங்க. அதாவது 1900 காலகட்டத்தில் தான் என்ன நடந்திருக்கும்னா, இவன் தூக்கில் தொங்கிட்டு இருக்கும் போது அந்த ஃப்ரெண்டுக்காரி இருப்பாள்ல, அவ வந்து இவளுக்கு ஹெல்ப் பண்ணி கீழே இறக்கி விட்டுட்டு சரியா கூட வா அப்படின்னு சொல்ல, பட் ஆனால் நம்ம மெலோடி லேடி பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்காரி ஃப்ரெண்டு கூட போயிருக்க மாட்டா, எங்கள் அம்மா கூட நான் இங்கேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவோட டெட் பாடிக்கு பக்கத்துலேயே உட்காந்துருக்கும் போது அப்போ இவ சொல்ற ஒரு வார்த்தை, எங்க அம்மா இறந்துட்டாங்க, பட் ஏன்னா அந்த சாபம் அது என்ன தாக்குமா, இது எப்படி போகும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஹெல்ப் கிடைச்சிது, அது அந்த டாக்டர் கிருஷ்ணாவோட பையன்தான், அவன் அன்னைக்கு என்னை பார்க்க வந்தான், அவன் என்னை பேர் கேட்டான், நானும் சொன்னேன், அதுக்கப்புறம் அவன் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த சைடு அந்த டாக்டர் கிருஷ்ணா தான் வீட்டை விட்டு வெளில வந்து பாக்குறா. அந்த இடத்துல ஃபுல்லா ரத்தமா இருக்குமா. இதை பார்த்த இவனும் டைரக்டா அண்டர் கிரவுண்டுக்குள்ள போக பையங்காரா நம்ம மெலோடி லேடியோட அம்மா காரியோட உடம்ப என்ன பண்ணிட்டு இருப்பானா. இதை பார்த்த இவ சப்புன்னு அறிஞ்சு இதுக்கூட இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, அது யாரு அப்படின்னு சொல்லி கேட்க, அது நம்ம வீட்டு பக்கத்துல இறந்து இருந்தாங்கம்மா, நான் தான்ப்பா தூக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, அப்பதான் நம்ம மெலடி ஒரு வார்த்தையை சொல்ல ஆரம்பிப்பா. பட் ஏன்னா அவர் அன்னைக்கு தான் நான் முதல் முதல்ல பார்த்தேன், அவர் பார்க்கறதுக்கு ரொம்ப வெறியா இருந்தாரு. பட் ஏன்னா எங்க அம்மாவோட இறப்பு அவங்களுக்கு ரொம்ப சோகத்தமா ஆயிடுத்துட்டு, ஏன்னா எங்க அம்மா இறந்துட்டாங்களே, இதுக்கப்புறம் அவங்கள ரிசர்ச் பண்றது இவருக்கு கை கொடுக்காது. பட் ஏன்னா எங்க அம்மாவையும் அவங்க ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. பட் ஆனா இந்த டாக்டர் கிருஷ்ணாவுக்கு அந்த சயின்ஸ் மேல உள்ள ஆர்வத்தால சில இறந்து போன உடற்களெல்லாம் காசு கொடுத்து வாங்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த புள்ளக்காரன் வாசலுக்கு முன்னாடி போய் நிக்க, அந்த இடத்துல ஒருத்தவன் தள்ளு வண்டியில ஒருத்தர் டெட் பாடி எடுத்துட்டு வருவானா. இதை பார்த்து இவனும் சரி ஓகே என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, இதாட்டம் இவன் பாம்பு கடிச்சு இறந்துட்டான், யாரும் பார்க்கறது முடி, நான் இங்க கொண்டு வந்துட்டேன், எனக்கு காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இவனும் காசை கொடுத்துட்டு அந்த டெட் பாடியை வாங்கிட்டு போறான். உள்ள போயிட்டு அந்த டெட் பாடியை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது இந்த டாக்டர் கிருஷ்ணாவோட பையனுக்கு ஒரு விஷயம் தெரியுது. அதாவது நம்ம மெலோடியோட அம்மாக்காரி உடம்பு தனியா நிக்கிற மாதிரி தெரியும் பாருங்க. இதை பார்த்து இவன் டக்குன்னு உடம்ப பார்க்க டெட் பாடி இந்த இடத்துல தான் கிடக்கும். திரும்பி பார்த்தா அந்த இடத்துல எந்த உருவமும் இருக்காது. இவன் பார்த்துட்டு அப்பா அப்பான்னு சொல்லிட்டு கத்த, பட் ஏன்னா அப்பாங்காரனும் என்னடா கத்திக்கிட்டு இருக்கியா, கனவு கனவு காண்றியா, ஒழுங்கா கொடுத்த வேலையை பாருடா அப்படின்னு சொல்ல, பட் ஏன்னா அந்த டெட் பாடி விஷம் கடிச்ச பாம்பு விஷம் கடிச்சான்ல அவன் உயிரோட தான் இருப்பான் போல இருக்கு, என்ன என்னடா பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு புள்ளங்காரனை பிடிக்க வர, பட் ஏன்னா அப்பங்காரன் அதுக்கு முன்னாடியே கத்தியை வச்சு நெஞ்சில குத்தி, டேய் அவன் கொண்டு வரதுக்கு முன்னாடி அவன் இறந்துட்டானா பார்க்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பங்காரன் திட்ட. பட் ஏன்னா நம்ம மெலடி ஒரு விஷயத்த சொல்றா, இதாட்டம் இந்த டாக்டர் கிருஷ்ணோ சில டெட் பாடிஸ்லாம் அவர் ரிசர்ச் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த டெட் பாடிஸ்ல உள்ள அந்த ஆத்மாக்கள்லாம் அவர் ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு. இந்த ஆத்மாக்கள் எல்லாருமே இவரை விட்டு சுத்தி தான் இருக்கு, எப்ப வேணாலும் இந்த ஆத்மாக்கள் கோவப்பட்டதுன்னா இவரோட நிலைமையா மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மெலோடி சொல்லி முடிக்கிறா. இதுக்கப்புறம் ரியல் டைம்ல தான் காட்டுறாங்க. இந்த லவ்வர் பொண்ணும் லவ்வர் பாயும் ரூமுக்கு வந்து ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிக்க, பட் ஏன்னா கீழே அந்த கட்டில் கீழே ஒரு பேய் வருமா. இதை பார்க்காத இவங்களும் சரி ஓகே நான் போயிட்டு பாத்ரூமுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிளம்ப, இதே நேரத்துல இந்த ஹோட்டலுக்கு ஒரு ட்ரக் வருது. அது அந்த ட்ரக்கெல்லாம் எடுத்துட்டு போவாங்களே அண்ணன் தம்பி அவங்க ரெண்டு பேரும் தான் இந்த ஹோட்டலில் உள்ள பொருட்கள்லாம் ஆட்டிய போட வந்திருக்காங்க. உடனே அந்த பேரை பார்த்தீங்களா, ஹோட்டல் மெலோடியிலேருந்து ஹோட்டல் மாட்டின்னு மாறிடுச்சு பாருங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த ரூமுக்கு வர இதே நேரத்துல நம்ம மெலோடி லேடி திருப்பி ஃப்ளாஷ்பேக் கொண்டு போறா. அதுல என்ன நடக்குதுன்னா, இந்த டாக்டர் கிருஷ்ணங்கிறவன் நம்ம மெலோடி லேடியோட அம்மாக்காரியோட உடம்ப அறுக்க போக பின்னிலேருந்து ஒரு சவுண்டு, நம்ம மெலோடி தாங்க, அதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்ல இவனு என்னடா சவுண்டுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா, இதை பார்த்த இவனும் யாருடா இது அப்படின்னு சொல்லி புள்ளங்கார எனக்கு தெரியலப்பா, இந்த உடம்ப கொண்டு வரும்போது பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பா போல இருக்கு அப்படின்னு சொல்லும் போது நம்ம மெலடி சொல்ல ஆரம்பிப்பா, இதாட்டா எங்க அம்மா சாபத்துல இருந்தாங்க, அவளோட உடம்புல உள்ள ரத்தம் இந்த வீட்டுல பட்டா போதும் இந்த வீடு சாபமாயிடும், இப்படி பண்ணிடாதீங்க, அவளோட உடம்பை எரிக்கிறதா உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவா. பட் ஏன்னா அந்த டாக்டர் கிருஷ்ணாவை என்ன லூசு மாதிரி பேசிட்டு இருக்க, அந்த ஊர் மக்கள் சொல்ற மாதிரி நீ நம்புறியா, சாத்தான் பேய்க்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாம் சாபகீபம் எதுவுமே ஒண்ணுமே கிடையாது, எல்லாமே அறிவியல் தான், எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். இவங்களுக்கு என்னமோ ஒரு பெரிய டிசீஸ் இருக்கு, அதனால தான் இவங்க மூஞ்செல்லாம் இப்படி மாறி இருக்கு, அதை நான் எப்படியாச்சும் குணப்படுத்துறதுக்கான மருந்தை தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெலடியை போயிட்டு ஒரு ரூம்ல கட்டிப்பட்டு வச்சிடறான். பட் ஆனால் இதே நேரத்துல வெளில யாரும் நடந்து போற மாதிரி இருக்குமா, இவனும் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போனா அது இவனோட ஒய்ஃபு தாங்க. இந்த டாக்டர் கிருஷ்ணாவோட ஒய்ஃப் இறந்துட்டான். பட் ஏன்னா இவ என்னமோ ரிசர்ச் பண்ணி உங்களை உயிரோட கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணிட்டு இருப்பான். பட் ஏன்னா இப்போ பார்த்த இவனும் ஏய் டார்லிங் நீ இன்னும் உயிரோட தான் இருக்கியான்னு சொல்லிட்டு பின்னாடியே போவான். பட் ஏன்னா அந்த இடத்துல ஃபுல்லாக மறைஞ்சிருமா. இவனும் டேரெக்டாக நம்ம மெலடி கிட்ட வந்துட்டு என்ன நடக்குது இது, இதுக்கெல்லாம் நீ என்ன காரணமா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் ஒன்றும் காரணம் இல்லை, எங்கள் அம்மாவோட சாபம் தான் காரணம், எங்கள் அம்மாவை எரிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவா. பட் ஏன்னா இதெல்லாம் கேட்காத அந்த டாக்டர் கிருஷ்ணாவா என்ன லூசு மாதிரி பேசிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பின்னிலேருந்து ஃபுல்லாக கருப்பாக வர ஆரம்பிக்கும் பாருங்க. இவனும் பார்த்து பயந்துட்டு இருப்பான். டக்குன்னு அந்த இடத்துல எந்த கருப்பான உருவமும் இருக்காது. அதோட சீனை கட் பண்ணிட்டு ரியல் டைம்ல தான் காட்டுறாங்க. இந்த லவர் பொண்ணு பாத்ரூம்ல போய் இருப்பாள்ல, உள்ள போய்கிட்டு என்ன அந்த லேடி லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு, என்னமோ உயிரை தருவோம் மயிரை தருவோம் சொல்லிட்டு இருக்கும்போது இந்த சைடு வெளில அந்த ரெண்டு திருடங்களும் இந்த வீட்டுல உள்ள நகையெல்லாம் ஆட்டையை போட வருவாங்க. அந்த இடத்துல இந்த பொம்மை இருக்குமா, வேற சேர்ல உட்காந்துருக்குமா, டக்குன்னு இன்னொரு சேருக்கு மாறும் பாருங்க. இதை பார்த்த தம்பிக்காரனு அண்ணா அது இந்த சேர்ல இருந்து இப்போ இந்த சேருக்கு மாறிடுச்சு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்ல, அண்ணக்காரனு லூசு மாதிரி பேசாதடா, ஃபர்ஸ்ட் பணத்தையும் நகையும் ஆட்டையை போடுறான்னு சொல்லிட்டு அங்க உள்ள நகையெல்லாம் பார்த்துட்டு இவங்க ஆட்டையை போட்டுட்டு இருக்கும்போது இதே நேரத்துல அந்த லவர் பாய் என்ன பண்ணியிருப்பானா, ரூம்ல அந்த டிவியில ஏதாச்சும் டிவி ஓடுதான்னு பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த இடத்துல ஒரு பேய் மாதிரி ஒரு உருவம் வரும் பாருங்க. இதை பார்த்து இவ பயந்துட்டு இருக்க. இதே நேரத்துல வெளில இந்த திருட்டு பையில என்ன பண்ணிட்டு இருப்பாங்களா, நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அண்ணங்காரனுக்கு முன்னாடி ஒரு உருவம் வரும் பாருங்க. அது யார் தெரியுமா, மெலடியோட அம்மாக்காரி உருவம் தாங்க. இதை பார்த்து இவன் தெரிச்சு மாடிப்படியில ஓட டக்குன்னு இவனோட காலை பிடிக்குமா, இவனும் பயந்து தெரிச்சு அந்த காலெல்லாம் எட்டு உதச்சிட்டு ஓடுவா பாருங்க. பட் ஏன்னா இந்த சைடு இவனோட தம்பிக்காரன் திருட வந்தான்ல, அவ அந்த இடத்துல ஏதாச்சும் எடுத்துட்டு இருக்கும்போது பின்னாடி பக்கத்துல இருந்த அந்த பொம்மையை காணும். என்னடா சொல்லிட்டு திரும்பி பார்த்தா சைட்ல இருந்து ஒரு பால் வரும் பாருங்க. அந்த பாலை எடுக்க போனா அந்த இடத்துல இந்த பொம்மை இருக்குமா. கொஞ்ச நேரத்துல அந்த பொம்மை இவனை சுத்தி சுத்தி வந்து டக்குனு இவன் மேல ஏறி உட்காந்துட்டு முதுகுலயே ஷோல்டர்லயே கத்தி வச்சு சதக்கு சதக்குன்னு குத்தும் பாருங்க. இவனுக்கு ரத்தம் தெறிக்கும். இந்த சைடு இந்த அண்ணக்காரன் அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு மேல ரூம்ல திறக்கலான்னு பார்த்தா எந்த ரூமும் திறக்கவே மாட்டேங்குது, எல்லாம் லாக்ல இருக்குமா. பட் ஒரு ரூம் மட்டும் திறந்துருக்கும். அந்த ரூமுக்குள்ள போயிட்டு பக்கத்துல அந்த ஸ்டூலுக்கு கீழே உட்காந்து இருக்கும்போது அந்த இடத்துக்கு யார் வருவானா, நம்ம மெலடி லேடி தாங்க வருவா. இவனும் இதை பார்த்துட்டு படுத்திருக்கும் போது நம்ம மெலடி லேடி மூஞ்சில இருந்து என்னமோ கருப்பு மாதிரி தோலை உரிப்பா பாருங்க. இவனும் இந்த இடத்துல பதுங்கி உட்காந்துருப்பான். இதே நேரத்துல நம்ம லவ்வர் பாயோட ரூம்ல தான் காட்டுறாங்க. இந்த பொண்ணு என்ன பண்ணிருப்பானா, பாத்ரூம்ல ஏதோ ஒரு டேப்லெட் இருக்கும், அது ட்ரக் போல இருக்கு. அதை எடுத்து இந்த லவ்வர் கிட்ட கொடுத்து இதை நம்ம போட்டுக்கிட்டு ஜாலியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு மாத்திரையை போட்டுட்டு கசமுசா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் ஏன்னா இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பொண்ணுக்காரி ஒன்று கேட்கறா, இதாட்டா நான் வயசாயிட்டானோ நீ இந்த மாதிரி என்ன லவ் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் கண்டிப்பா லவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல உடனே இந்த பொண்ணும் பக்கத்துல இருந்த ஒரு டிராவுக்குள்ள சில ட்ரெஸ் எல்லாம் எடுத்து இதை போட்டுக்க சாட்டு அவங்ககிட்ட ஒரு கோட்டை கொடுத்துட்டு இவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கும் போது இதே நேரத்துல இந்த கொள்ளடிக்க வந்தால அண்ணகாரன் அவ நம்ம மெலோடி லேடிக்கு பின்னாடி போயிட்டு வயிற்றுலே அந்த கத்தியை வச்சு ஒரே சுரு சுருவா பாருங்க. நம்ம மெலடி லேடியும் ஒன்றும் பண்ண முடியாம கீழே விழுவா. இந்த சைடு இந்த லவ்வர் பையன் லவ்வர் பொண்ணும் அந்த பெட்டில் கீழே விழுவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு காட்டுறாங்க, இந்த கொள்ளடிக்க வந்தால அவனோட தம்பிக்காரன் ஒரு ரூமுக்குள்ள போறான். இவனுக்கு செம அடிபட்டிருக்கு. அந்த இடத்துல இந்த நெருப்புலாம் எரியும்ல, அதுக்கு பக்கத்துல ஏதோ ஒரு குரல், என்னை காப்பாத்து, நான் உள்ளதான் இருக்கேன், என்னை காப்பாத்து, நம்ம வீட்டுல இருந்து வெளில போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல். இவனும் அதை நம்பி கிட்டக்க போக ஆரம்பிப்பான். பட் ஏன்னா இதே நேரத்துல இந்த லவ்வர் பாயும் அந்த பொண்ணை தான் காட்டுறாங்க. ரெண்டு பேர்ல அந்த பொண்ணுக்காரி மட்டும் எஞ்சி பாத்ரூம்குள்ள நடந்து போக அவளோட நடையே டிஃப்ரெண்டா இருக்கும், முடியல நரைச்சிருக்கும், கண்ணாடியை பார்த்தா தான் தெரியும் இவ ரொம்ப வயசாகி கிழவி ஆயிடுவா. டக்குன்னு திரும்பி பார்த்தா இந்த சைடு நம்ம மெலோடி பாத்தீங்கன்னா உயிரோட வந்திருப்பா. இவளோட கண்ணை பாருங்களா, கண்ணு கருன்னு இருக்குல்ல. பக்கத்துல இருந்தா அந்த திருட்டு பயல ஷோல்டர்ல மட்டக் மட்டக்குன்னு கத்தியை குத்தி அவனை ஜெல்ல இருந்து கீழே தள்ளி விட்டு சாவடிச்சிடறான். பட் என்ன இந்த சைடு இந்த லவ்வர் பொண்ணும் அந்த லவ்வர் பையன் தான் காட்டுறாங்க. இவ கத்துறா கதறா, டே வாடா இந்த வீட்டுல இருந்து கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா கையை இழுத்தா கையை தனியா உடச்சிட்டு வந்துருமா. இதை பார்த்தா இந்த லேடி பொண்ணு என்ன பண்ணுவானா, உள்ள போயிட்டு ஏதாச்சும் மாத்து மருந்து இருக்கான்னு சொல்லிட்டு தேடுவா. பட் ஏன்னா உள்ள எதுவுமே இருக்காது, பல்லுலாம் கொட்டிடும். இந்த லவ்வர் பாய் சொல்லுவான், நம்ம இந்த சட்டையை போட்டதால தான் இப்படி இருக்கும், சட்டையை கைட்டு சட்டையை கைட்டுன்னு சொல்ல. பட் என்ன இந்த சைடு பொண்ணுக்காரி பக்கத்துல இருந்தா பாட்டில காலை வச்சு கீழே வழுக்கி அந்த பாத்ரூம்ல விழ. இதே நேரத்துல இந்த லவ்வர் பாய் என்ன பண்ணுவானா, கட்டையில தானே ஏறி நின்று இருப்பான், அது உடச்சிட்டு கீழே விழ இவனும் அந்த கீழே விழுந்து தலை முறிஞ்சு இவனும் இறந்துருவான். இதே நேரத்துல அந்த திருட வந்த தம்பிக்காரன் அந்த டோரை ஒண்ணு திறந்துருப்பான்ல, அதுல இருந்து ஒருத்தவன் ஃபுல்லா எரிஞ்சு போன உருவம் அது இவன் மேல ஏறி உட்காந்து இவனை கட்டிச்சு சாவடிச்சு சாப்பிட ஆரம்பிக்க. இதே நேரத்துல வெளில தான் காட்டுறாங்க, இந்த கொள்ளைக்காரன் இருக்கான்ல அண்ணக்காரன், அவன் மேடையில இருந்து கீழே வந்திருப்பான்ல, அவன் இன்னும் சாவல போல இருக்கு. கழுத்துல இருந்த அந்த ஷோல்டர்ல உள்ள கத்தியை எடுத்துக்கிட்டு தலைவன் கார்ல ஏறி தப்பிக்கலான்னு போனா இந்த குள்ள பையன் என்ன பண்ணனா ஷார்ட்கன் எடுத்து சுட ஆரம்பிக்க இவனுக்கு சமையல் அடி வந்திருக்கும். வண்டி ஓட்ட முடியாம ஓட்டிக்கிட்டு போக ஒரு கட்டத்துல அந்த குள்ள பையன் சுட்ட ஒரு புல்லட் இவனோட ஷோல்டர்ல திருப்பி இறங்குவான். இவனும் செம ஸ்பீடா அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிடுவான். பட் ஆனா இதே நேரத்துல இந்த ஹோட்டலுக்குள்ள தான் காட்டுறாங்க, இந்த குள்ள பையலோ இந்த மெலோடி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டெட் பாடி எல்லாம் வந்து பார்த்தா இந்த லவ்வர் பாய் நார்மலா தான் இருக்கான், இந்த லவ்வர் பொண்ணு நார்மலான உருவத்துல தான் இருக்கா. அப்ப அந்த மோதிரத்தை பார்த்து இவளுக்கு ஒரு பிளாஷ்பேக் வருது. என்னதுன்னா 1917, அதாவது இந்த டாக்டர் கிருஷ்ணோட ஒரு பையன் இருக்கான்ல, அவன் நம்ம மெலோடி கிட்ட ப்ரொபோஸ் பண்ணியிருப்பான். ஏன்னா நம்ம மெலோடிக்கு இது சுத்தமா பிடிக்காது, இவனோட ப்ரொபோசலை ரிஜெக்ட் பண்ணிடுவா. இதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இவங்களோட பாடியை டிஸ்மேண்டில் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த குள்ளக்காரனும் அங்க இருக்கிற அண்டர் கிரவுண்ட்ல அந்த நெருப்புல போட்டு எரிச்சிருவான். இதோட சீனை கட் பண்ணிட்டு, அதாவது 1900 காலகட்டம் திருப்பி பிளாஷ்பேக்ல என்ன நடந்ததுன்னா, நம்ம மெலோடி சொல்றா, இதாட்டம் எங்க அம்மாவோட உடலை அவங்க அறுக்க ஆரம்பிச்சாங்க, அவங்களுக்கு தெரியாது எங்க அம்மாவோட உடம்புல உள்ள அத்தனை சாத்தானும் வெளில வரப்போகுது, எங்க அம்மா மேல உள்ள சாபம் எனக்கு மாற போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த டாக்டர் கிருஷ்ணோ அந்த உடம்பை வெட்ட இதே நேரத்துல நம்ம மெலோடியோட உடம்புக்கு அந்த சாபம் வந்துருது. நம்ம மெலோடியோட கண்ணு ஃபுல்லா கருப்பாக்க ஆரம்பிக்குது. இவங்களும் அந்த உடம்பை வெட்டி அதுல உள்ள ஆர்கன்ஸ் எல்லாம் எடுக்கும் போது அந்த வீட்டுல உள்ள எல்லா இடமும் அதாவது கருப்பு கலர் நரம்பு மாதிரி வர ஆரம்பிக்கும் பாருங்க. இவங்களுக்கு சம பயம் ஆரம்பிக்கும். டக்குன்னு அந்த மெலோடியோட அம்மா ஏஞ்சி உட்கார இவங்களும் டேய் தம்பி ஓடுடா ஓடுடான்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து தப்பிச்சு ஓட. பட் ஏன்னா புள்ளக்காரன் வாசலை தாண்டி ஓடிடுறான். அப்பனால வர முடியல. அந்த இடத்துல என்னமோ இவனை தடுக்க ஆரம்பிக்குது. இவனை அந்த வீட்டுக்குள்ள தர தரன்னு திருப்பி இழுக்க ஆரம்பிக்குது. புள்ளக்காரனும் எவ்வளவு இழுத்து பாக்குறான். பட் ஏன்னா அதுக்கு முன்னாடியே அப்பங்காரனை அந்த ஆவிக்கல் சேர்ந்து இவனையே உள்ள இழுத்துருது. இதோட சீனை கட் பண்ணிட்டு ரியல் டைம்ல தான் காட்டுறாங்க. மறுநாள் காலையிலே ஆயிடுச்சு. போலீஸ்காரங்களாம் ஒரு இடத்துக்கு வராங்க. அதாவது கொள்ளை கடிச்சு போனா அந்த அண்ணங்காரன் ட்ரக்கு போயிட்டு ஒரு மரத்துல முட்டி இவன் இறந்துருப்பான் போல இருக்கு. அங்க வந்து போலீஸ்காரங்களாம் இவனோட டெட் பாடியை பார்த்துட்டு சரி ஓகே இதுக்கெல்லாம் யாரு காரணம்னு தெரியல. பட் என்ன பக்கத்துல ஒரு ஹோட்டல் மெலடின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குல்ல ஹோட்டல், அதுக்கு யாராச்சும் போய் பாருங்க, அவங்க கிட்ட கேட்டா தகவல் தெரியும். அது கூட ஒரு மர்மமான சபிக்கப்பட்ட இடமாச்சு. சரி ஓகே நீங்க அங்க போய் பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ்காரங்களை அனுப்பி விட அவன் யார் தெரியுமா, படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு குண்டாவோட போலீஸ்காரன் போனானே அவன் தாங்க. இப்ப புரியுதா கதை? இப்பலேருந்து தான் நம்ம படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல வந்த கதையே ஸ்டார்ட் ஆகும்.
இந்த போலீஸோட ஹெட்டை பார்த்தா யார் மாதிரி இருக்கு தெரியுதா? அதாவது இந்த டாக்டர் கிருஷ்ணா தாங்க. என்ன நடந்ததுன்னா அடுத்த சீன்ல ஒன்னத்தை காட்டுறாங்க. அதாவது
நம்ம மெலோடி அந்த தம்பிக்காரன் கொள்ளையடிச்சான்ல அவனை பார்க்க வந்தா அவன் ரத்த கொதுரமா இருப்பான்ல, அவனை பார்த்து இப்படிலாம் நம்ம இடத்துல யாருமே சாவடிக்க மாட்டாங்களே, இது யார் பண்ணதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பிளட் எல்லாம் வழிஞ்சு போகும் பாருங்க. இவளோ அந்த சுவத்துல கையை வச்சு பார்த்தா அதுல பிளட் எல்லாம் இருக்குமா. இவளுக்கு ஒரு பிளாஷ்பேக் வரும். அதாவது 1900 காலகட்டத்துல இந்த டாக்டர் கிருஷ்ணா இருக்கான்ல அவனோட உடலை எடுத்துட்டு வந்து நம்ம மெலடி லேடி பேயா இருக்கும் போதே இந்த இடத்துல தான் போட்டு எரிச்சிருப்பா. பட் ஆனா அவன் இன்னும் சாகாம இருந்திருப்பான் போல இருக்கு. இங்க உள்ள அந்த எலிகள் அதெல்லாம் சாவடிச்சு சாப்பிட்டு அதோட எலும்புகள்லாம் இந்த இடத்துல கிடக்கும். அப்பதான் இவளுக்கு ஒரு யோசனை வரும். அதாவது இருந்த அந்த அரக்கன் இவனோட உடம்புல புழுந்திருக்கு, அந்த அரக்கனை இப்ப நாம ரிலீஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வெளில வந்தது யாரும் தெரியுமா? அந்த டாக்டர் குஷ்ணோ தான். அவன் தான் இந்த கொள்ளைக்கார தம்பியை கட்டி அவனோட உடம்புல உள்ள ஆத்மாலாம் எடுத்து இவனோட உடம்புல உள்ள அந்த எரிஞ்சு போன காயத்தெல்லாம் இவன் குணமாக்கியிருப்பான். இதோட இந்த படத்தை முடிக்கும் போது நம்ம மெலடி ஒரு விஷயத்த சொல்றான். சாத்தானே நீ எங்க இருந்தாலும் என்ன வந்து கண்டுபிடிப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை இதோட முடிச்சிட்டாங்க. இதோட பார்ட் 2 போடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த படம் நல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. யாராச்சும் குறைகள் நேர்கள் இருந்துச்சுன்னா நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் guys. I love it you all. நீங்களும் நல்லா இருங்க, மற்றவங்களையும் நல்லா பார்த்துவாங்க.